ஓம் ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதி செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து 12 ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து எந்த தெய்வத்தை நீங்கள் வணங்கினா உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும், எந்த தெய்வத்தை வணங்கும் போது வாழ்க்கை வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கும் அப்படிங்கிறத வந்து தெளிவாக சொல்கிறேன். நண்பர்கள் வந்து வீடியோ முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முதல்ல வந்து ஒருவருக்கு வந்து ராசி மற்றும் லக்கணம் இரண்டுமே கணக்கு சேர்க்கணும். ராசி லக்கணத்துக்கு மட்டும் கணக்கு எடுக்கக்கூடாது, ராசிக்கும் கணக்கு எடுக்கணும், லக்கணம் கணக்கு எடுக்கணும். சில பேருக்கு வந்து ராசி லக்கணம் ஒன்றா வரும். ஒன்றா வந்துச்சுன்னா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குலதெய்வம் ஒன்று தான் வரும். ஆனால் ராசியும் லக்கணம் வெவ்வேறாக வந்தால் உங்களுக்கு ரெண்டு குலதெய்வம் கணக்கில் வரும். சரிங்களா? உதாரணம் சொல்கிறேன் பாருங்கள். விருச்சிக ராசி விருச்சிக லக்கணம், ஐந்தாம் அதிபதி யார் பார்த்தீங்கன்னா குரு. அப்போ உங்களுக்கு வந்து குரு பகவான் அப்படிங்கிற அந்த ஒரு தெய்வம் தான். அந்த மீன ராசி மட்டுமே உங்களுக்கு வந்து குலதெய்வம் குறிக்க ஸ்தானமாக வரும். அதே மேச ராசி, சரிங்களா, சிம்ம லக்கணமாக வந்தால் கணக்கு பண்ணி பாருங்கள். சிம்ம லக்கணத்துக்கு ஐந்தாம் அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான். மேச ராசிக்கு ஐந்தாம் அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சூரிய பகவான். அப்போ குருவும் சூரியனும் உங்களுக்கு வந்து ஐந்தாம் அதிபதியாக வருவாங்க. சரிங்களா? இப்படித்தான் நீங்கள் கணக்கு எடுக்கணும். அப்படி கணக்கெடுத்து நீங்கள் வந்து அந்த தெய்வத்தை வழிபாடு செஞ்சால் தான் சிறப்பாக இருக்கும். லக்கணப்படி மட்டுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா லக்கணம் அப்படிங்கிறது மூளை, சிந்தனை, உங்களுடைய உருவம், சிந்தனை, உங்களுடைய தோற்றங்கள். சரிங்களா? ராசி என்பது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய மனசு, உங்களுடைய உடம்பு. அப்போ இரண்டுமே சேர்ந்தாதான் ஒரு உருவம் நடமாட முடியும். ரெண்டுமே சேர்ந்தாதான் உயிர். சக்தியும் சிவனும் சேர்ந்தா தான் உயிர். அதுதான் சிவசக்தின்னு சொல்கிறோம்ல. சிவசக்தின்னு சொல்கிற அந்த அமைப்பு தான் ராசி லக்கணம். அப்போ நம்ம வந்து ராசிக்கும் பார்க்கணும், லக்கணத்துக்கு பார்க்கணும். அப்படிங்கும்போது நீங்கள் நான் சொல்கிறத அப்படியே நீங்கள் பொருத்தி பாருங்கள், உங்களுக்கு கரெக்டாக வரும். இப்போ உங்கள் ராசிக்கு ஐந்தாம் அதிபதி யாருன்னு பாருங்கள், அவர் தான் உங்கள் குலதெய்வம். ஐந்தாம் இடம் பொதுவாக எல்லாத்துக்கும் குலதெய்வம் ஐந்தாம் இடம் தான். அந்த குலதெய்வத்தை நம்ம வழிபாடு செஞ்சால் தான் சிறப்பு. ஆனால் எல்லாருக்கும் குலதெய்வ வழிபாடு சிறப்பாக இருக்கான்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இருக்காது. குலதெய்வத்தை குறிக்கிற அந்த ஐந்தாம் இடத்துல வந்து பாவக்கிரகங்கள் இருந்தால் கண்டிப்பாக குலதெய்வம் சம்பந்தப்பட்ட அனுக்கிரகம் வந்து நமக்கு கம்மியாக இருக்கும். ஒன்று, அந்த குலதெய்வத்தை குறிக்கிற அந்த கிரகம் வந்து சரிங்களா, ஐந்தாம் இடத்து அதிபதி வந்து எங்கேயும் ஆறாம் அதிபதியோ எட்டாம் அதிபதியோட மாரகாதிபதியோட பாதகாதிபதியோ சேர்ந்துட்டாரு அப்படின்னாச்சுன்னா குலதெய்வம் இருக்கும், நம்மளுக்கு தெரியாது. அப்போ குலதெய்வம் இல்லை அப்படிங்கிற அன்பர்களுக்கு வந்து லக்கணப்படி பாருங்கள். குலதெய்வத்துக்கு உண்டான ஸ்தானாதிபதி ஐந்தாம் அதிபதி மறைஞ்சிட்டாருன்னா ராசி, அப்புறம் ராசிப்படி பாருங்கள். ராசிப்படி மறைஞ்சிருக்காரு அப்படின்னாச்சுன்னா நீங்கள் வேறு ஒன்றும் செய்ய வேண்டாம். ராசிக்கு ஐந்தாம் அதிபதி எந்த கிரகமாக வருதோ அந்த கிரகம் சம்பந்தப்பட்ட தெய்வத்தை வணங்குங்க. சரி, லக்கணத்துக்கு ஐந்தாம் அதிபதி எந்த கிரகமாக வருதோ அந்த ரெண்டு தெய்வத்தையும் சேர்த்து வணங்குங்க. உதாரணத்துக்கு வந்து தனுசு லக்கணமாக இருந்து உங்கள் ஐந்தாம் அதிபதியாக வர்றது செவ்வாய் பகவான். அப்போ முருகப்பெருமானையும், சரிங்களா, மேச ராசியாகி உங்களுக்கு வந்து மிதுன ராசியாக வந்தால், சரி, மிதுன ராசியாக ஐந்தாம் இடமாக வந்தால், உதாரணம் சொன்னால் மகர கும்ப ராசியாகி ஐந்தாம் அதிபதி வந்து மிதுன ராசியாக வந்துச்சு அப்படின்னாச்சுன்னா நீங்கள் வந்து முருகப்பெருமானையும் வழிபாடு செய்யணும், அதே சமயத்தில் வந்து பெருமாளையும் வழிபாடு செய்யணும். அப்போ எப்படி வழிபாடு செய்யலாம்? ஒரே நாளில் ரெண்டு கோயிலுக்கும் போங்க. ஒரு பெருமாள் கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டு ஒரு முருகன் கோயிலுக்கு போங்க. சரி, திருச்செந்தூர் போகிறீங்களா, முருகன் கோயில் சாமி கும்பிட்டு பக்கத்தில் இருக்க ஐயா கோயில், ஐயா நாராயணசாமி கோயில் இருக்குது. இப்படி நீங்கள் தேர்ந்தெடுத்து வழிபாடு செய்யும்போது தான் அந்த அதிசயம் கிடைக்கும். இது ஒன்பதாம், இது ஐந்தாம் இடத்துக்கு. அடுத்து வந்து ஒன்பதாம் இடம். ஒன்பதாம் இடத்து அதிபதியும் நீங்கள் வணங்கணும். ஏன்னா அது இஷ்ட தெய்வம்.
நீங்கள் கூப்பிட்டாலும் கும்பிடாட்டாலும் அந்த தெய்வம் உங்களுக்கு தேடி வரும். ஏன்னா அந்த கிரகத்தின் தன்மை அது, பாக்கியஸ்தானம், அப்பா ஸ்தானம். சரிங்களா? அப்போ ஐந்தாம் அதிபதியும் ஒன்பதாம் அதிபதியும் ஒருத்தர் வந்து தெளிவாக கரெக்டாக பார்த்து பெர்ஃபெக்டாக கும்பிட்டாங்க அப்படின்னாலே வாழ்க்கை ஜெயிச்சிருவாங்க. சில பேர் ஐந்தாம் இடம் அதிபதி ஐந்தாம் அதிபதி கெட்டு போயிருக்கும், நமக்கு கிடைக்கல அப்படிங்கும்போது பாக்கியாதிபதினு சொல்லக்கூடிய அந்த ஸ்தானத்தை வந்து நம்ம கரெக்டாக கையில் எடுத்து இஷ்ட தெய்வத்தை வந்து நீங்கள் விழுந்து விழுந்து கும்பிட்டீங்க அப்படின்னாலே ஜெயிச்சிடலாம். எனக்கு ஐந்தாம் அதிபதி, எனக்கு ஐந்தாம் இடத்துல கேது பகவான், குலதெய்வம் இருக்குது, எனக்கு வந்து சரியாக தெரியல. நான் வந்து குலதெய்வத்தை அதிகமாக விரும்புறதில்லை. ஆனால் இஷ்ட தெய்வம்னு சொல்லக்கூடிய என் தாய் முத்தாரம்மனை வணங்கிட்டு இருக்கிறேன், நல்லா இருக்கிறேன், எந்த குறையும் இல்லை. இப்படி நீங்கள் வந்து அந்த மாதிரி ஒரு தெய்வத்தை வழிபாடு செய்யும்போது என்ன ஆகுன்னா உங்களுக்கு டோட்டலாக வந்து உங்களுக்கு வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் சிறப்பாக கிடைச்சிக்கிட்டே இருக்கும். சரிங்களா? அப்போ உதாரணமாக சொல்கிற விஷயம் எல்லாம் சொல்லிட்டேன். இப்போ தெளிவாக சொல்கிறேன் கேட்டுருங்க. இப்போ உங்களுக்கு வந்து மேச ராசியாக இருக்கிறீங்க, நீங்கள் மேச ராசியில் பிறந்திருக்கீங்க. உங்களுக்கு ஐந்தாம் அதிபதி யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா சூரியன். சரிங்களா? ஐந்தாம் அதிபதி சூரியன், ஒன்பதாம் அதிபதி குரு. அப்போ நீங்கள் வந்து வணங்கக்கூடிய கடவுள் யாருன்னு பார்த்தீங்கன்னா குலதெய்வம் இருந்தால் குலதெய்வத்தையும் வணங்க வேண்டும், சிவனையும் வணங்க வேண்டும். அது ஐந்தாம் இடத்துக்கு. ஒன்பதாம் இடத்துக்கு அப்படின்னு கணக்கு பண்ணிட்டீங்க அப்படின்னாச்சுன்னா கோவில், அது வந்து குருவோட அமைப்பில் வருது. சரிங்களா? குரு அப்படிங்கிறது வந்து ஜீவசமாதி வழிபாடு. இந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாலே வாழ்க்கை ஜெயிச்சிடலாம். அப்போ அதிர்ஷ்டத்தையும் பாக்கியத்தையும் ஒன்றா சேர்த்து நீங்கள் கையில் கொண்டு வரும்போது லக்கணம் அப்படிங்கிறது நீங்கள், ராசிங்கிறது நீங்கள். நீங்கள் போய் அதிர்ஷ்டத்தையும் கை வைக்கிறீங்க, பாக்கியத்தையும் கை வைக்கிறீங்க. ரெண்டு தெய்வத்தையும் வணங்கும்போது என்ன ஆகுன்னா உங்களுக்கு வந்து அந்த முக்கோணம் என்று சொல்லக்கூடிய அந்த 1 5 9 செயல்பாட்டுக்கு வரும். அப்படி செயல்பாட்டுக்கு வரும்போது என்ன ஆகுன்னா நீங்கள் வந்து உழைக்காமலே காசு சம்பாதிக்கலாம். ஏன்னா 1 5 9 அப்படிங்கிறது தானே அதிர்ஷ்டம் தானே. அதிர்ஷ்டம் ப்ளஸ் பாக்கியம். அதிர்ஷ்டத்தான், அதாவது ஐந்தாம் இடங்கிறது அதிர்ஷ்டம். அந்த அதிர்ஷ்ட ஸ்தானத்துக்கு ஐந்தாம் இடம் யாருன்னு பார்த்தீங்கன்னா பாக்கியஸ்தானம். அப்போ அந்த ரெண்டுமே வேலை செய்யும்போது என்ன ஆகும், நம்மளுக்கு அதிர்ஷ்டம் கூட்டிக்கிட்டே இருக்கும். அவ்வளோதாங்க மேட்டர். சரியா? சரி, அப்போ மேசராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து சிவபெருமானை வழிபாடு செய்யலாம். அதே சமயத்தில் வந்து ஜீவசமாதி வழிபாடு செய்வது உங்களுக்கு யோகம். இந்த ரெண்டை ஒன்றா சேர்த்து எங்கே பண்ணலாம்னு பாருங்கள். திருவண்ணாமலையில் இருக்கிற சிவன் கோயிலுக்கு போய் அங்கே கிரிவலம் செஞ்சுட்டு அங்கே இருக்க சிவசமாதி வழிபாடு பாருங்க. சிவசமாதியில் வழிபாடு செஞ்சியாலே அப்படின்னாலே உங்களுக்கு வந்து யோகம் கிடைக்கும். ஆனால் விளக்கு போட்டு சாமி கும்பிடணும் முதல்ல. சரிங்களா? இப்படி எடுத்துக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரிஷபராசியில் பிறந்த நண்பர்களுக்கு வந்து செக் பண்ணி பாருங்க. இந்த ரிஷபராசி பிறந்த நண்பர்களுக்கு வந்து ஐந்தாம் அதிபதியாக வருவது யாருன்னு பார்த்தீங்கன்னா புதன். அப்போ ரிஷபராசி மற்றும் ரிஷபலக்கணத்தில் பிறந்த நண்பர்களுக்கு வந்து ஐந்தாம் அதிபதியாக வருவது புதன் பகவான் வரனால வந்து புதனின் அம்சம் என்று சொல்லக்கூடிய, அதாவது மகாவிஷ்ணு அம்சம் என்று சொல்லக்கூடிய அனைத்து தெய்வங்களும் உங்களுக்கு யோகம். அது அதிர்ஷ்டம். உதாரணமாக சொல்லணும் அப்படின்னாச்சுன்னா பெருமாள் திருப்பதி ஆண்டவன் வந்து எடுத்துடுங்க. அப்படியே பெருமாள், வரதராஜ பெருமாள், கரிவரத பெருமாள் அப்படின்னு சொல்கிறாங்களா, இப்படி ஒவ்வொரு ஸ்ரீரங்கநாதன், இப்படி எல்லா தெய்வமும் அதிர்ஷ்டம். அதை நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். அடுத்து வந்து ஒன்பதாம் இடமா வர்றது யாருன்னு பாருங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா சனி பகவானோட வீடு மகர ராசியாக வரும். மகர ராசி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சனியோட ராசி. அப்போ காவல் தெய்வங்களும் உங்களுக்கு சிறப்பு. சரிங்களா? காவல் தெய்வங்கள் சிறப்பு, சிவனின் ருத்ர அவதாரங்கள் சிறப்பு.
காவல் தெய்வத்தில் வந்து முனீஸ்வரன் அப்படின்னு எல்லா தெய்வத்தையும் எடுத்துக்கலாம். காவல் தெய்வம்னு சொல்லி முடிச்சிட்ட மொத்தத்தில் உங்களுக்கு வந்து அந்த தெய்வத்தை அனைத்தையும் நீங்கள் எடுக்கும்போது வந்து உங்களுக்கு வந்து நிறைய பொருளாதார மாற்றங்கள் இருக்கும். ஏன்னா 5ஆம் இடமும் 9ஆம் இடமும் ஆக்டிவேட் ஆயிரும். 5ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா புதன் பகவான் வீடு. அப்போ புதன் பகவான் அப்படிங்கிறது பெருமாள் தெய்வத்தையும் மகாவிஷ்ணு அம்சம் என்று சொல்லக்கூடிய பெருமாள் தெய்வத்தையும் சிவனின் அம்சம் என்று சொல்லக்கூடிய நீங்கள் காக்கும் காவல் தெய்வங்களை எல்லை தெய்வங்களை வழிபாடு செய்யும்போது உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டம் பாக்கியம் சிறப்பாக கிடைக்கும். அடுத்து வந்து மிதுன ராசி. மிதுன ராசிக்கு 5ஆம் இடமா வருவது எதுன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் வீடுன்னு சொல்லக்கூடிய துலாம் ராசி வருது. துலாம் ராசி வந்து ஒரு பெண் ராசி, சாரி ஆண் ராசி. ஆனால் அதே சமயத்தில் வந்து அந்த துலாம் ராசி வந்து 5ஆம் இடமா வர்றதுனால வந்து மகாலட்சுமி அம்மனை வழிபாடு செய்வது சிறப்பு. மகாலட்சுமி அம்மன் பெண் தெய்வங்கள், சரிங்களா? அது பெண் தெய்வங்கள், பெண் தெய்வங்கள் உங்களுக்கு வந்து குலதெய்வமாக இருக்கும். அந்த தெய்வத்தை வழிபாடு செய்வது சிறப்பு. அடுத்து வந்து உங்களுக்கு வந்து 9ஆம் இடமா வர்றது எதுன்னு பார்த்தீங்கன்னா கும்பராசி வரும். கும்ப ராசியை பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா அதுவும் வந்து உங்களுக்கு சனி பகவான் சம்பந்தப்பட்ட ராசி. அப்போது அந்த 5ஆம் இடத்தையும் 5க்கு 5ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த 9ஆம் இடத்தையும் கையில் எடுக்கும்போது நீங்கள் வந்து ஒரு அம்பாள் தெய்வங்களை வழிபாடு செய்ய போகும்போது வழிபாடு செஞ்சுட்டு அங்கே இருக்கிற காவல் தெய்வங்களை வழிபாடு செய்ய வேண்டும். கோயில் கோபுரம் உயரமாக இருக்குல்ல, அது மாதிரி கோவிலில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சமயபுரத்து மாரியம்மன் எடுங்க, இல்லைன்னா என் தாய் முத்தாரம்மன் திருக்கோயில் எடுங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா என் தாய் முத்தாரம்மன் திருக்கோயில் கருவறைகள் இருப்பார். என் தாயை வணங்கி விட்டு அப்படியே முன்னால் வந்தீங்கன்னா கருப்பசாமி இருப்பார். அப்படியே இன்னொரு ஸ்டெப் முன்னால் வந்தீங்க அப்படின்னா முனீஸ்வரர் இருப்பார். இவங்களை வழிபாடு செய்ய வேண்டும். சரி, இதே வந்து சமயபுரத்து மாரியம்மன் இல்லை காஞ்சி காமாட்சி இப்போ பெரிய பெரிய கோயில் சொல்கிறோம்ல, அந்த மாதிரி பெரிய பெரிய கோயில் போகும்போது உள்ளே இருக்கிற பெண் தெய்வங்களை வழிபாடு செஞ்சுட்டு அப்படியே வெளியே வரும்போது அங்கே காவல் தெய்வத்தை வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா மிதுன ராசி மிதுன லக்னத்தில் பிறந்த நண்பர்களுக்கு வந்து பாக்கியங்களும் தடைகளும் உங்களுக்கு வந்து யோகம் சிறப்பாக வந்துகிட்டே இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா கடகராசி. கடகராசியில் பிறந்த நண்பர்களுக்கு வந்து 5ஆம் இடம் எந்த வீடாக வருதுன்னு பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா விருச்சிக ராசி. இந்த விருச்சகம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா திருச்செந்தூர் முருகனை குறிக்கிற ராசி. அதே சமயத்தில் பெண் ராசி, சரிங்களா? இவங்களுக்கு வந்து 9ஆம் இடம் வர்றதுன்னு பார்த்தீங்கன்னா மீன ராசி வரும். அப்போது கடகமே நீர் ராசி, இதுவே நீர், விருச்சகம் நீர் ராசி, மீனம் வந்து கடல் ராசி. கடல் ராசி, கிணறு ராசி, மீன் ஆறு ராசி. இந்த மூணுமே வந்து உங்களுக்கு வந்து 1 5 9 வர்றதுனால வந்து கடகராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து தெப்பக்குளம் நிறைந்திருக்கிற, சரிங்களா, இடங்கள்ல இருக்கிற தெய்வங்கள் அது வந்து முருகப்பெருமானாக இருந்தாலும் சரி, அல்லது அது பெண் ராசியாக வர்றதுனால வந்து காளியம்மன், மாரியம்மன் அப்படிங்கிற தெய்வமாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி தெய்வத்தை வழிபாடு செஞ்சுட்டு அப்படியே உடனே கடற்கரை ஓரமாக இருக்கிற ஜீவசமாதிகள், சரி, இல்லை நீங்கள் வந்து ஒரு முருகப்பெருமான் கோயிலில் சாமி கும்பிட்றீங்க, அங்கேயே வந்து ஜீவசமாதி இருக்குது, அங்கேயே வழிபாடு செய்யலாம். அங்கேயே குருமார்கள் இருக்கிறாங்க, அவங்க காலில் வந்து ஆசீர்வாதம் வாங்கலாம். இப்படி பெரிய பெரிய மகான்கள் இருக்கிறாங்க. இந்த மாதிரி நீங்கள் கரெக்டாக தேர்ந்தெடுத்தீங்க அப்படின்னா உங்கள் ராசி லக்கணத்துக்கு அதிர்ஷ்டம் வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு 5ஆம் இடம் ஏற்கனவே சொன்னதுதான் பார்த்துங்க. சிம்ம ராசி 5ஆம் இடம் வருவது தனுசு ராசி. அந்த தனுசு ராசி வந்து உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டத்தை கொடுக்குற ராசியாக வரும். அப்போ அது வந்து குலதெய்வத்தை குறிக்கிற ராசி. குலதெய்வம் தெரிஞ்சால் குலதெய்வத்துக்கு சாமி கும்பிடலாம். சாமி இப்படி இல்லைங்கிற பட்சத்தில் வந்து ஜீவசமாதி வழிபாடு செய்ய சிறப்பு.
ஜீவசமாதி குரு பகவான் வீடு, சரஸ்வதி அம்மாளையும் வழிபாடு செய்யலாம். சரிங்களா? பிரம்மதேவரையும் வழிபாடு செய்யலாம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பதாம் இடமா வர்றது வந்து எந்த வீடுன்னு பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாய் ராசியாக வருது. செவ்வாய் அப்படிங்கிறது முருகன், மலை மேல் இருக்க முருகனாக வரும். அப்போ நீங்கள் வந்து மலை மேல் இருக்கிற முருகன் கோயில் வழிபாடு செய்யும் போது அங்கே இருக்கிற ஜீவசமாதியில் நீங்கள் வழிபாடு செய்வது சிறப்பு. உதாரணம் சொன்னால் சுவாமி மலைக்கு போகிறீங்க, கீழே வந்து ஜீவசமாதி இருக்குது, அங்கே வழிபாடு செய்யலாம். திருப்பரங்குன்றம் இப்படி மலை மேல். இங்கே மருதமலைக்கு போகிறீங்க, அங்கே பாம்பாட்டி சித்தர் கோவில் இருக்குல்ல, அது வந்து ஜீவசமாதி தானே கணக்குக்கு. அந்த மாதிரி இடங்களை வழிபாடு செய்யும்போது சிறப்பாக இருக்கும். அடுத்து வந்து கன்னி ராசி மற்றும் கன்னி லக்கணம். கன்னி ராசிக்கு ஐந்தாம் இடமா வருவது எதுன்னு பார்த்தீங்கன்னா மகர ராசி. அதே அதுக்கு ஐந்தாம் இடமா வருவது எதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரிஷப ராசி வரும். அப்போ கன்னி ராசி வந்து உங்களுக்கு குலதெய்வத்தை குறிக்கிற ராசியாக வருது. அந்த கன்னி ராசிக்கு மகர ராசி குலதெய்வம் குறிக்கிற ராசியாக வருதுல்ல. நீங்கள் வந்து காவல் தெய்வங்களை வழிபாடு செய்யும்போது உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டமாக இருக்கும். இந்த கன்னி ராசியில் பிறந்த ஆண்களுக்கு வந்து பெரும்பாலும் பாருங்கள், அவங்க வீட்டில் வந்து கிடா வெட்டி பொங்கல் வச்சு சாமி கும்பிட்றாங்களா, கருப்பசாமி, சோழமரசாமி, சரிங்களா, காவல் தெய்வம், எல்லையோரம் இருக்கிற காவல் தெய்வங்கள், இது எல்லாமே அவங்களுக்கு வந்து அது குலதெய்வமாக தான் கண்டிப்பாக வரும். அதுக்கு நேர ஐந்தாம் இடம் ஒன்பதாம் இடம் வருதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா சுக்கிர பகவான் ராசியாக வருது, ரிஷப ராசி. அப்போ அந்த ராசி வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெண் ராசி. அப்போ பெண் தெய்வங்களை வழிபாடு செய்யணும். அப்போ நீங்கள் ஐந்தாம் இடத்தையும் வழிபாடு செய்யணும், ஐந்தாம் இடம் சம்மந்தப்பட்ட விஷயம் செய்யணும். இஷ்ட தெய்வமான வழிபாடு செய்கிற தெய்வம் வந்து பெண் தெய்வமாக இருக்கும். அந்த பெண் தெய்வத்தை நீங்கள் வழிபாடு செய்யும் போதும் இந்த ரெண்டு தெய்வம் ஒன்றா வழிபாடு செய்யணும். சரி, ஒரு கோவிலில் சாமி கும்பிட போயிட்டோம், சாமி கும்பிட்டாச்சு, அங்கே வந்து பெரிய கோவில் காவல் தெய்வம் நம்ம கிடா வெட்டி சாமி கும்பிட்டாச்சு. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு அம்மாள் கோவில் இருக்கும், மாரியம்மன் கோவில் இருக்கும். அந்த மாதிரி கோவில் வழிபாடு செஞ்சாலும் சிறப்பு, மகாலட்சுமி கோவில் வழிபாடு செஞ்சாலும் சிறப்பு. சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா துலாம் ராசி. இந்த துலாம் ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஐந்தாம் இடமா வருவது எதுன்னு பார்த்தீங்கன்னா இதே சனி பகவான் ராசி, கும்ப ராசி. அப்போ கோயில் கோபுரங்கள் உயரமாக இருக்குல்ல, இந்த மாதிரி கோபுரங்கள் இருக்கிற கோவில் வந்து உங்களுக்கு வந்து பெரும்பாலும் குலதெய்வம் கோயிலாக வரும். சரி, அங்கே வந்து குலதெய்வம் கோயில் தெரியல அப்படின்னாச்சுன்னா அப்போ சனி பகவான் ராசின்னு சொல்லியிருக்கோம்ல ஏற்கனவே. அப்போ நீங்கள் வந்து இந்த இடத்துல வந்து கருப்பணசாமி, சோழமரசாமி இந்த மாதிரி பெரிய பெரிய கோவிலை தேர்ந்தெடுத்து கிடா வெட்டுறாங்களா, இந்த மாதிரி கோவிலை தேர்ந்தெடுத்து அந்த மாதிரி கோவில் வழிபாடு செய்வதே சிறப்பு. பெரும்பாலும் அந்த கோவிலில் பார்த்தீங்க அப்படின்னா கிடா வெட்டு கூட கம்மியாக இருக்கும், ஆனால் யாகங்கள் அதிகமாக நடத்திட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி கோவில் இருக்கும். கோயில் கோபுரம் பார்த்தீங்கன்னா விமானம் லெவலில் உயரமாக இருக்கும், விமான கோபுரம் இருக்குன்னு சொல்லுவாங்களோ அந்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரி கோயில் வழிபாடு செய்யலாம். ஒன்பதாம் இடமா வருது எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு மிதுன ராசியாக வருது. மிதுன ராசி வந்து என்ன, புதன் பகவான் அந்த ராசி. அந்த புதன் பகவான் ராசி வந்து ஒன்பதாம் இடமா வர்றதுனால வந்து பெரும் மகாவிஷ்ணு அவதாரம்னு சொல்லக்கூடிய ஏற்கனவே சொன்ன விஷயம்தான். ஸ்ரீரங்கத்துலேருந்து எடுத்துங்க, ஸ்ரீரங்கம், காரமடை ஸ்ரீரங்கம், காரமடை ரங்கநாதர், சரிங்களா, பெருமாள் தெய்வங்கள்னு சொல்கிறோம்ல, இந்த தெய்வம் எல்லாமே உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டமாக இருக்கும். அப்போது நீங்கள் வந்து எந்த ஒரு அப்போ ஸ்ரீரங்கம் போய் சாமி கும்பிட்றீங்க, ஒன்பதாம் இடம். அப்படியே வந்து அதுக்கு வந்து ஐந்தாம் இடம் எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஏற்கனவே கும்பராசி சொன்னோம்ல, கும்பராசி கோவில் கோபுரத்தை குறிக்கிற ராசி தானே. அப்போ கோயில் கோபுரம் உயரமாக இருக்கிற ராசி வந்து அந்த இடம் வேலை செய்தா அப்போ நீங்கள் அங்கேயே அடிக்கடி போனாலும் உங்களுக்கு வந்து தெய்வத்தை அனுகிரகம் கிடைக்கும். அப்போ கும்பிட்டுட்டு வெளியே வந்தோடனே ஒரு காவல் தெய்வத்தை கண்டிப்பாக கும்பிடணும். இல்லைன்னா காவல் தெய்வத்தை கும்பிட்டு நீங்கள் அங்கே போகணும். இந்த மாதிரி கணக்கு எடுத்துக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி. விருச்சிக ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா ஐந்தாம் இடமா வருவது எதுன்னு பார்த்தீங்கன்னா மீனராசி வருது. அதுக்கு நேர் 9ஆம் இடம் வர வீடு எதுன்னு பார்த்தீங்கன்னா கடகராசி வருது. அப்போ நீங்கள் வந்து குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு வந்து தெரிஞ்சதுன்னா வழிபாடு செய்யுங்க. தெரியாத அன்பர்கள், குலதெய்வம்னா என்னென்னு தெரியாத அன்பர்களுக்கு வந்து ஜீவசமாதியில் வழிபாடு செய்வது சிறப்பு. கடற்கரை ஓரமாக இருக்கிற ஜீவசமாதி. சரி, 9ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நீர் ராசியாக வருது. அது ஆறு ராசி. ஆத்தோரமாக இருக்கிற அல்லது கடற்கரை ஓரமாக இருக்கிற கோவிலில், மாரியம்மன் கோவிலில், இந்த மாதிரி கோவிலில் சாமி கும்பிட்றது உங்களுக்கு சிறப்பு. மாரியம்மன், காளியம்மன் இந்த மாதிரி கோவிலில் சாமி கும்பிட்றது சிறப்பு. அதுலேயும் ஜீவசமாதி இருந்தால் இன்னும் சிறப்பு. சரி, சிவசமாதி இல்லை, அங்கே இருக்கிற கோவில் பூசாரியை வந்து நீங்கள் ஒரு குருவாக நினச்சி அவங்ககிட்ட நீங்கள் அவங்கள பார்த்து பேசுகிறது, அவங்களுக்கு வந்து ஏதாவது உதவி செய்கிறது, இப்படி செஞ்சுட்டு வந்தாலும் அது வேலை செய்யும். இதில் வந்து ஏன் முருகப்பெருமானை கும்பிடக்கூடாதான்னு ஒரு கேள்வி வரும். முருகப்பெருமானை குறிக்கிற ராசி வந்து மேச ராசியும் விருச்சிக ராசியும் முருகப்பெருமானை குறிக்கும். ஆனால் அந்த ராசி அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் வந்து ஆண் ராசியில் இருந்தால் முருகப்பெருமானையும், பெண் ராசியில் இருந்தால் வீரம் காளி மிகுந்த தெய்வங்களை வழிபாடு செய்வதுதான் சிறப்பு. அப்போ நீங்கள் திருச்செந்தூர் போகும்போது என்ன ஆகும்னா பிரச்சனை வரும். செக் பண்ணி பாருங்கள். எனக்கு விருச்சிக ராசி விருச்சிக லக்கணம், எனக்கு வந்து செவ்வாய் வந்து நீர் ராசியில், பெண் தெய்வம் பெண் ராசியில், எனக்கு வந்து திருச்செந்தூருக்கு போகிற காலங்கள்லாம் எனக்கு பிரச்சனை வந்துகிட்டே இருக்குது. நான் திருச்செந்தூர் அதிகமாக விரும்பி போகிறதில்ல. ஆனால் முத்தாரம்மன் கோயில் போவேன், அது பெண் தெய்வம். ஆனால் காளியம்மன், வீரகாளியம்மன், முத்தாரம்மன், காளியம்மன், இந்த மாதிரி காளியம்மன் அதிகமாக விரும்பி கும்பிடுவேன். ஆனால் போட்டுக்கிற சடை இருக்கு பாருங்கள், இதெல்லாம் நான் வந்து காளியம்மன் வேஷம் கட்டி என் தாக்கி காளியம்மன் வேஷம் கட்டி நான் ஆடுவேன். அந்த காளி வீரம் இந்த மாதிரி எனக்கு இஷ்டம், புரியுதுங்களா? அப்போ திருச்செந்தூர் அப்படிங்கிறது வந்து எனக்கு 6ஆம் இடம் வரனால பிரச்சனையாக வரும், அவ்வளோதான். அதனால் அதிகமாக போகிறதில்ல. அதே ஆண் ராசியில் இருக்கிறவங்க வந்து திருச்செந்தூர் விரும்பி கும்பிடலாம். பெண் ராசியில் இருந்தால் மற்ற தெய்வங்களை கும்பிட்டுக்குங்க, சரிங்களா? அடுத்து வந்து தனுசு ராசி. தனுசு ராசி கணக்கு பண்ணி பார்த்தீங்கன்னா 5ஆம் இடமா வருவது மேச ராசி. அதுக்கு உங்களுக்கு வந்து எதுக்கு 5ஆம் இடம்னு சொல்கிற பாகிஸ்தானமாக வருவது எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு வந்து சிம்ம ராசி வருது. அப்போது நீங்கள் வந்து மலை மேல் இருக்கிற முருகப்பெருமானை வழிபாடு செய்ய வேண்டும். அடுத்து வந்து மலை மேல் இருக்கிற சிவன் கோயிலை வழிபாடு செய்ய வேண்டும். இதுதான் உங்களுக்கு அதிர்ஷ்டம். மலை மேல் இருக்கிற முருகப்பெருமான் கோவில் சம்பந்தப்பட்ட கோவிலை கும்பிடும்போது உங்களுக்கு அந்த அதிர்ஷ்டம் கிடைக்கும். ஏன்னா அது 5ஆம் இடம் குலதெய்வத்தை குறிக்கிற ராசி. உங்களுக்கு குலதெய்வம் இருந்தாலே பெரும்பாலும் மலங்காட்டில் தான் இருக்கும். மலங்காட்டுன்னு எப்படி பார்த்தீங்கன்னா கரடு முரடாக இருக்கும். இந்த பக்கம் பார்த்தா மேலே இருக்கும், அந்த பக்கம் பள்ளமாக இருக்கும். கரடு முரடான இருக்கிற இடங்களில் தான் குலதெய்வமே இருக்கும். குலதெய்வம் தெரியலன்னா நேரே மலை மேலே இருக்க முருகன் கோயில் கிளம்பிடுங்க. அப்படி பழனிலேருந்து கணக்கு பண்ண பழனி, திருப்பரங்குன்றம், திருத்தணி, அப்படியே சுவாமி மலை, அப்படி வந்தீங்கன்னா மருதமலை, இதெல்லாம் பழனி மலை மேலே இருக்கிற தெய்வம் தானே. இந்த மாதிரி தெய்வத்தை வழிபாடு செய்யும்போது உங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கும். அப்படி அங்கே சாமி கும்பிட்டு முடித்த உடனே வந்து பக்கத்தில் வந்து சிவன் கோவில் இருக்கான்னு பாருங்கள். அது மலை மேலே இருந்தால் சிறப்பு. சரி, அந்த முருகன் கோவிலே மலை மேலே இருக்க முருகன் கோவிலே சிவன் கோவில் உள்ள இருக்கும்ல, அந்த கோவிலை தேர்ந்தெடுத்து வணங்கினாலும் சிறப்பாக இருக்கும். ஆனால் எந்த கோவில் போனாலும் முதல்ல விளக்கேற்றி வழிபாடு செய்யணும், அதான் உங்களுக்கு பலன். அடுத்து வந்து மகர ராசி. மகர ராசி மற்றும் மகர லக்கணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து கணக்கு பண்ணி பாருங்கள். 5ஆம் இடமாக வருவது எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா மகர ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து 5ஆம் இடமா வருவது எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா ரிஷபராசி வருது. ரிஷபராசி தான் உங்களுக்கு வந்து 5ஆம் இடம் குலதெய்வத்துக்குரிய ராசியாக வருது. அப்போ உங்களுடைய குலதெய்வம் வந்து பெண் தெய்வமாக இருக்கும். எங்கே சுத்தாலும் பெண் தெய்வமாக இருக்கும். அந்த சுக்கிர பகவான் வந்து கெட்டு போயிருந்தார் அப்படின்னா அந்த தெய்வத்தை வாங்குற சூழ்நிலை உருவாகும். அப்போ நீங்கள் வந்து பெண் தெய்வங்களை வந்து அதிகமாக வழிபாடு செய்யணும். பெண் தெய்வத்தை வழிபாடு செய்வது, மகாலட்சுமி வழிபாடு செய்வது உங்களுக்கு யோகம். அடுத்து உங்களுக்கு 9ஆம் இடமா வருது எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா கன்னி ராசி வரும். கன்னி ராசி அப்படிங்கிறது வந்து புதன் பகவான் அம்சம் என்று சொல்லக்கூடிய, அதாவது மகாவிஷ்ணு அம்சம் என்று சொல்லக்கூடிய, புதன் பகவான் அம்சம் என்று சொல்லக்கூடிய அந்த காவல், இந்த ஸ்ரீரங்கநாதன் பெருமாள், இந்த மாதிரி தெய்வங்களை நீங்கள் வந்து கையில் எடுத்து வணங்கும்போது சிறப்பாக இருக்கும். அப்போ நீங்கள் ஒரு பெண் தெய்வத்தை வணங்குறீங்க, அங்கேயே வந்து இருக்கிற பக்கத்தில் இருக்கிற நீங்கள் ஒரு பெருமாள் தெய்வத்தை நீங்கள் வழிபாடு செய்யும்போது சிறப்பு. சரி, அப்படி தனித்தனியாக வழிபாடு செய்யாட்டி என்ன, மகாலட்சுமி வழிபாடே சிறப்பு. ஏன்னா புதனும் சுக்கிரனும் சேர்ந்தாதான் மகாலட்சுமி. அப்போ புதனும் சுக்கிரனும் சேர்ந்த இடம் எங்கன்னு பாருங்க, ஸ்ரீரங்கநாதன் கோயிலுக்கு போங்க, அங்கே இருக்கும். அங்கே போகும்போது உங்களுக்கு வந்து நல்ல வருமானம், பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும், அதிர்ஷ்டம் சிறப்பாக இருக்கும். ஏன்னா 5ஆம் இடமும் வேலை செய்யும், 9ஆம் இடமும் வேலை செய்யும். உங்களுடைய அதிர்ஷ்டம் பாக்கியம் ரெண்டுமே வேலை செய்யும் போது வந்து உங்களுக்கு வந்து அந்த 50 ரூபா கிடைக்கிறதுல 500 கிடைக்கும். இதுதான் அதிர்ஷ்டம். சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கும்பராசி. இந்த கும்பராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து 5ஆம் இடமாக வருவது எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா மிதுன ராசி. 9ஆம் இடமாக வருவது எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு வந்து துலாம் ராசி வருது. அப்போ உங்களுக்கு வந்து குலதெய்வம் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ஆண் ராசியாக வருது. ஆண் ராசி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அது வந்து அப்போ பெருமாள் தெய்வமாக வரும் உங்களுக்கு. அந்த கோவில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 3 ரோடு சந்திக்கிற இடமா பார்த்தா இருக்கும். உங்களுடைய குலதெய்வமே அங்கே தான் இருக்கும். குலதெய்வம் தெரியல அப்படின்னாச்சுன்னா அப்போ நீங்கள் வந்து பெருமாள் தெய்வத்தை நீங்கள் வழிபாடு செய்யலாம். பெருமாள், ஸ்ரீரங்கன் இது போன்ற தெய்வத்தை வழிபாடு செய்வது உங்களுக்கு மிகுந்த யோகம். சரிங்களா? அடுத்து வந்து உங்களுக்கு 9ஆம் இடமாக வருவது யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா சுக்கிர பகவான் வர்றாரு. சுக்கிரனா பெண் கிரகம். சரிங்களா? அப்போ நீங்களும் மகாலட்சுமி வழிபாடு செய்வது சிறப்பு. மகாலட்சுமி வழிபாடு செய்வது சிறப்பு. மகாலட்சுமி வழிபாடு செய்கிற சிறப்புனா மகாலட்சுமியே நீங்கள் வழிபாடு செய்யலாம். எங்கே மகாலட்சுமி அம்சம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீரங்கத்தில் இருக்குது. இந்த மாதிரி ஒரு கோவிலுக்கு போயிட்டு வரும்போது உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் இருக்கும். அதிர்ஷ்டம், பொருளாதாரம் எல்லாமே சிறப்பாக இருக்கும். தெய்வ அனுக்கிரகம் கிடைச்சிக்கிட்டே இருக்கும். எப்பவுமே 5 9 சப்போர்ட் பண்ணிச்சுன்னா 5 9 ஒருத்தருக்கு சப்போர்ட் பண்ணுது அப்படின்னாலே அவங்க வாழ்க்கை ஜெயிச்சிருவாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா மீனராசி. மீன ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து 5ஆம் இடமாக வருவது எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு வந்து கடகராசி வரும். 9ஆம் இடமாக வருவது எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா விருச்சிக ராசி வரும். அப்போ இந்த அன்பர்களுக்கு தான் திருச்செந்தூர் சிறப்பாக இருக்கும். மீன ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து நீங்கள் வந்து கடற்கரை நீர்நிலை ஓரமாக இருக்கிற தெய்வத்தை வழிபாடு செய்யலாம். உதாரணமாக சொல்லணும் அப்படின்னாச்சுன்னா 5ஆம் இடமாக வருவது எதுன்னு பார்த்தீங்கன்னா கடக ராசி, அது பெண் ராசி. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா அப்படியே வந்து 9ஆம் இடம் வருவது எந்த ராசின்னு பாருங்கள், அதுவும் பெண் ராசி. ஆனால் அது வந்து பெண் ராசியாக இருந்தாலும் அந்த ராசிக்கு அதிபதி வந்து சந்திரன், இந்த ராசிக்கு அதிபதி வந்து உங்களுக்கு வந்து செவ்வாயாக வருவதனால வந்து நீங்கள் வந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்வதும் சிறப்பு. முருகப்பெருமானோட தாயார் என்று சொல்லக்கூடிய என் தாய் முத்தாரம்மனை வழிபாடு செய்வதும் சிறப்பு.
அப்போது மீன ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து எப்போவுமே வந்து அதிர்ஷ்டமான தெய்வங்கள் அப்படின்னு கனெக்ட் பண்ணாச்சுன்னா அதிர்ஷ்டம் அப்படிங்கிற தெய்வம் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆற்றோரமாக நீர்நிலை ஓரமாக இருக்கக்கூடிய அம்பாள் தெய்வங்கள், காளியம்மன் தெய்வங்கள் போன்ற தெய்வங்கள் வந்து ரொம்ப யோகத்தை கொடுக்கும். அடுத்து அது உங்களுடைய குலதெய்வம் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா கணக்கு பண்ணி பாருங்கள். மீன ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து குலதெய்வம்னு ஒன்று இருந்தால் எங்கே இருக்குன்னா ஆத்தோரமாக தான் இருக்கும். சரி, அந்த சந்திர பகவான் வந்து அங்கே இங்கேயும் மறைஞ்சு 12ஆம் அதிபதி 6ஆம் கெட்டு போயிருந்தாச்சுன்னா உங்களுக்கு கிடைக்காதுன்னு வைங்களேன். அப்போது நீ வழிபாடு செய்யக்கூடிய தெய்வமே பார்த்தீங்கன்னா பெண் தெய்வமாக தான் வரும். பெண் தெய்வத்தை வழிபாடு செய்வதே சிறப்பு. அடுத்து வந்து 9ஆம் இடம் வர ராசி எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா அது வந்து காலதேவனுக்கு 8வது ராசி. அது உங்களுக்கு வந்து விருச்சிக ராசி வந்து 9ஆம் ராசியாக வரதுனால வந்து அந்த விருச்சிக ராசி தெப்ப குளத்தை குறிக்கிற ராசி, தெப்ப குளங்களை குறிக்கிற ராசி, கிணறு குறிக்கிற ராசி. அப்போது திருச்செந்தூர் போகிறது சிறப்பு. திருச்செந்தூருக்கு போயிட்டு அப்படியே வந்து உடனே இப்போ நீங்கள் ஒரு பெண் தெய்வத்தை வணங்குறீங்க, ஒரு திருச்செந்தூர் போகிறோன்னு போகிறோம், திருச்செந்தூரில் போய் முருகப்பெருமான் தரிசனம் செஞ்சுட்டு உடனே பக்கத்தில் தாய் அந்த அந்த முருகப்பெருமானுக்கு தாய் பக்கத்தில் இருக்காங்கன்னு பார்க்கணும். பெண் தெய்வங்கள் அந்த தெய்வத்தையும் வழிபாடு செய்யணும். உதாரணமாக சொல்லணும் அப்படின்னாச்சுன்னா திருச்செந்தூருக்கு மீனராசியில் பிறந்த நண்பர்களுக்கும் திருச்செந்தூர் போகிறீங்க, நல்லா சாமி கும்பிட்றீங்க. சாமி கும்பிட்டு வெளியே வந்த உடனே அப்படியே 9ஆம் இடம்னு சொல்லக்கூடிய தாய் சொல்கிறோம்ல, அந்த தாய் ஸ்தானம், தாயோட கிரகம், தாயோட அந்த தெய்வ கோயில் எங்கே இருக்குன்னு கேட்டால் என் தாய் முத்தாரம்மன் திருக்கோவில் இருக்குது. குலசேகரப்பட்டினம் ஞானமுத்து சமேத முத்தாரம்மன் திருக்கோவில் இருக்குது. திருச்செந்தூர் வந்து 10 கிலோமீட்டர் தள்ளி இருக்குது. இந்த கோவிலில் போய் நீங்கள் சாமி கும்பிட்டீங்கன்னா இந்த இரண்டு கோயிலையும் சாமி கும்பிடும்போது என்ன ஆகுன்னா உங்களுக்கு அதிர்ஷ்டம் வந்துக்கிட்டே இருக்கும். 5ஆம் இடம் சொல்லக்கூடிய அந்த பெண் அந்த தாய் ஸ்தானம் கடக ராசியும் 9ஆம் இடம் சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானமும் உங்களுக்கு வந்து சிறப்பாக செயல்பட்டுக்கிட்டே இருக்கும். இப்படி சிறப்பாக செயல்படும்போது என்ன ஆகுன்னா உங்களுக்கு கிடைக்க வேண்டிய வருமானங்கள், பொருளாதாரங்கள், அதிர்ஷ்டங்கள் எல்லாமே வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு ஜாதகத்தில் வந்து 5ஆம் இடமும் 9ஆம் இடமும் வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அப்படின்னாலே நீங்கள் வந்து யார்கிட்டையும் கை கட்டி நிற்கிறங்கிற அவசியமே இருக்காது. ஏன்னா 5ஆம் இடங்கிற அதிர்ஷ்டம் உங்க கூடவே இருக்குது, 9ஆம் இடங்கிற பாக்கியம் கூடவே இருக்கும்போது வேறு எதுவுமே தேவையில்லை. குலதெய்வம் அனுக்கிரகம் கூட இருக்குது, பாக்கிய தெய்வம் அதாவது நம்ம இஷ்ட தெய்வ அனுக்கிரகம் கூட இருக்கும்போது வந்து யாரும் தேவையில்லையே, வாழ்க்கையில் ஜெயிச்சுட்டே இருக்கலாம். சரிங்களா? அப்போ ஒருத்தர் வந்து குலதெய்வம் தெரியல அப்படிங்கிறக்காக யாரும் வருத்தப்படாதுங்க. பிறப்பு இந்த ஜென்மத்தில் வந்து குலதெய்வத்துக்கு உங்களுக்கு வந்து அனுக்கிரகம் இருந்தால் தான் நீங்கள் போய் கும்பிட முடியும். இல்லை அப்படிங்கும்போது ஏன் அதை பற்றி யோசிக்கணும்? பிறப்பு ஜாதகத்தில் வந்து 5ஆம் இடத்துக்கு அதிபதி எங்கே இருக்காருன்னு பாருங்கள், 5ஆம் இடத்து அதிபதி ஆனா பெண்ணான்னு பாருங்கள், அந்த தெய்வத்தை கெட்டியாக பிடிங்க, வேலை முடிஞ்சு போச்சு. 9ஆம் இடம் வந்து சில பேருக்கு பாகிஸ்தானம் வந்து பாதகஸ்தானமாக வரும். ஏன் பாதகஸ்தானமாக வந்தால் என்ன, நம்மளுக்கு அதை பற்றி ஏன் யோசிக்கணும்? 9ஆம் இடங்கிறது என்ன, தான தர்மம் தானே. கோயிலில் போய் தான தர்மம் பண்ணுங்க, தான தர்மம் பண்ணி சாமி கும்பிட்டாங்க, வேலை முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். இப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் நம்மளுக்கு சாதகமாக நம்மளுக்கு நடக்கிற மாதிரி நம்ம யோசித்து செஞ்சோம்னாலே வாழ்க்கையில் வந்து எல்லா விஷயத்தையும் அடித்து தூக்கி அப்படி தூக்கி தூரம் வச்சுட்டு நம்பர் ஒன்றா ஒவ்வொரு விஷயம் ஜெயிச்சுக்கிட்டே இருக்கலாம். எப்போவுமே தெய்வ வழிபாடு வந்து மிக மிக முக்கியம் ஒரு மனிதனுக்கு. கடவுள் இல்லை என்று யாரும் சொல்ல முடியாது. கடவுள் இல்லை என்று யார் சொன்னாலும் சரி, நானே சில நேரத்தில் கடவுள் இல்லைன்னு சொல்லுவேன். ஒரு ஆத்திரம் தாங்க முடியாமல் பேசுவோம் கடவுள் இல்லை அப்படின்ட்டு. ஆனால் அவள் இன்று ஒரு அணு கூட அசைய போகிறதில்லை.
சரிங்களா? சிவனும் சக்தியும் என் தாய் முத்தாரம்மன் இருக்கிற வரை எனக்கு எந்த குறையும் வரப்போகிறதில்ல. இதை நான் எங்கேயுமே அடித்து சொல்லுவேன். ஏன்னா என்னோடய நம்பிக்கை அப்படி. ஆனால் சில நேரங்களில் நானே கோவத்தில் வந்து திட்டுவேன், அது வேறு. அது எனக்கு தாய்க்கும் என் பிள்ளைக்கும் உள்ள ஒரு உறவுன்னு வைங்களா, அப்படி எடுத்துக்கலாம். சரி, இது போல் நீங்கள் வந்து உங்கள் இஷ்ட தெய்வம் குல தெய்வம் எதுன்னு தெரிஞ்சாலும் சரி தெரியாட்டியும் சரி, இது போல் 5ஆம் இடத்தையும் 9ஆம் இடத்தையும் நீங்கள் கரெக்டாக தேர்ந்தெடுத்து அந்த தெய்வத்தை வழிபாடு செஞ்சு உங்களுக்கு வேணுங்கிற அனுக்கிரகங்களை பெற்று வாழ்க்கையில் முன்னேறுங்கள், ஜெயிக்கலாம். சரிங்களா? சரி, இது போல் ஜோதிட பரிகாரம், ராசி பரிகாரம் எல்லாமே என்னோட சேனலில் போட்டிருக்கேன். நண்பர்கள் பார்த்து பயன்பெறுங்கள். எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.